வணக்கமுங்க. சுதந்திர போராட்ட தியாகி மாவீரன் தீரன் சின்னமலை அவர்களுடைய பிறந்தநாள் விழாங்க இன்னைக்கு. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் உள்ள முழு உருவச் சிலைக்குங்க கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பில் மாலை அணிவிச்சு மரியாதை செலுத்தினாங்க. நாம் அந்த வழியாக வந்துட்டு இருக்கும்போது அது வீடியோ வந்து நம்ம பதிவு பண்ணோமுங்க. இந்தியாவுக்குள்ள ஆங்கிலேயர் வந்த போதுங்க போரிட்ட வீரர்களையும் தீரன் சின்னமலை ஒண்ணுங்க. இவர் பிறந்தது பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே உள்ள மேலப்பாளையம்ங்க. ஏப்ரல் பதினேழுங்க ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறுல பிறந்தாருங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஈரோடு மாவட்டம் அரச்சலூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஓடாநிலை புகழ்பெற்றது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுதுங்க. அங்கதான் கோட்டை கட்டி வெள்ளக்காரரை எதிர்த்தாருங்க. இவரோட புகழும் வீரமும் இன்னைக்கும் போற்றப்படுதுங்க. சூரியனே அஸ்தமமாகாத பிரிட்டிஷ் ஏகாதிபதியத்தை எதிர்த்து அஹ், போராடிய தீரன் சின்னமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சேலம் மாவட்டம் சங்ககிரி கோட்டையில் தூக்கிலிட்டாங்க. அப்பேற்பட்ட மாவீரன் பிறந்த தினமான ஏப்ரல் பதினேழாம் தேதி அன்னைக்கு அவருக்கு வந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினாங்க. அந்த நிகழ்வை வந்து நம்ம ஈரோடு நந்தாஸ் விழாக்கில் பதிவு பண்ணது நம்ம பெருமையாக நினைக்கிறோமுங்க.